இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். விந்தத்தூர் போலீசாரை துரத்த விட்டு வீடியோ எடுத்த சிறுவன் நெற்றில் வைரலாகும் வீடியோ. பாசல் விமான நிலையத்தில் ஏற்பட்ட பதற்றம் குண்டு பீதி காரணமா? கூர் பள்ளியில் பட்டாசு வெடிப்பு, 24 குழந்தைகள் மருத்துவமனையில். லுசர்னில் 2 கார்கள் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து, மூவர் படுகாயம். சென்காலன் பகுதியில் நாய் உரிமையாளருக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி, போலீசார் முக்கிய வேண்டுகோள். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் சுவிட்சர்லாந்து பின்னடைவு. சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. தொடர்பான விரிவான செய்திகள். புதன்கிழமை காலை கூரில் உள்ள கியாகோமெட்டி பள்ளியில் பலத்த சத்தம் கெட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. பள்ளி கட்டடத்தின் படிக்கட்டு பகுதியில் அடையாளம் தெரியாத குற்றவாளி ஒருவர் பட்டாசு வெடித்துள்ளார். காலை 10:30 அளவில் மாணவர்கள் இடைவெளி முடிந்து திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த திடீர் வெடி விபத்தில் 13 முதல் 15 வயதுக்குட்பட்ட பல குழந்தைகள் காயமடைந்தனர். பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவ ரீதியாக பரிசோதிக்க ஒரு அவசர மருத்துவர் உடனடியாக தளத்தில் இருந்தார். மேலும் தெளிவுபடுத்துவதற்காக மொத்தம் 24 மாணவர்களை கிராபண்டன் கண்டோனல் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல வேண்டியிருந்தது. அதிர்ஷ்டவசமாக அவர்களுக்கு சிறிய காயங்கள் மாத்திரமே ஏற்பட்டன. ஆனால் பலருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சில குழந்தைகள் கடுமையான காது வலி மற்றும் தலைவலியால் அவதிப்பட்டதாக சம்பவ இடத்தில் இருந்த பெற்றோர் தெரிவிக்கின்றனர். பெற்றோர்கள் மருத்துவமனைக்குள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதால் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டது. கூர் நகர போலீசார் உடனடியாக பாதிக்கப்பட்ட பகுதியை சுற்றி வளைத்து ஆதாரங்களை பாதுகாக்க தொடங்கினர். பட்டாசு வெடித்ததற்கு யார் காரணம் என்பதை கண்டறிய கிராபண்டன் கண்டோனல் போலீசார் இளைஞர் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். டிசம்பர் 2024 சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்துடனான பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடித்த போது புதிய ஒப்பந்தங்கள் சட்டமாக மாறுவதற்கு முன்பு 4 தனித்தனி வாக்கெடுப்புகள் மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று பெடரல் கவுன்சில் ஆரம்பத்தில் அறிவித்தது. இருப்பினும் ஒரு முக்கிய நாடாளுமன்ற குழுவின் சமீபத்திய முடிவு கட்டாய நாடு தழுவிய வாக்கெடுப்பு தேவையில்லை என்று கூறுகிறது. செவ்வாயன்று தேசிய கவுன்சிலின் வெளியுறவு குழு புதிய ஒப்பந்தங்கள் எதுவும் கட்டாய வாக்கெடுப்புக்கான சட்ட தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை என்று தெரிவித்தது. இதன் பொருள் குழுவின் கூற்றுப்படி ஒப்பந்தங்கள் பொது வாக்கெடுப்பு தேவையில்லாமல் நேரடியாக செயற்படுத்தப்பட வேண்டும். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் சுவிட்சர்லாந்தின் தற்போதைய இருதரப்பு ஒப்பந்தங்களை நீடிப்பதற்கும் இதே விதி பொருந்தும். இந்த ஒப்பந்தங்கள் சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற ஒரு மேலாண்மை சமூகத்தில் இணைவதை உள்ளடக்குவதில்லை என்று குழு விளக்கியது. சுவிஸ் சட்டத்தின் கீழ் நாடு அத்தகைய ஒரு நிறுவனத்தின் ஒரு பகுதியாக மாறுவதை உள்ளடக்கிய ஒப்பந்தங்களுக்கு மாத்திரமே கட்டாய வாக்கெடுப்பு தேவைப்படுகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்பான ஒப்பந்தங்களை தானாகவே கட்டாய நாடு தழுவிய வாக்கெடுப்புக்கு உட்படுத்த முடியாது என்பதையும் கூட்டாட்சி நீதி அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலைப்பாடு இருந்த போதிலும் வெளியுறவு குழுவின் சில உறுப்பினர்கள் பொது வாக்கெடுப்பு இன்னும் பொருத்தமானதாக இருக்கும் என்று நம்புகின்றனர். சுவிஸ் குடிமக்கள் இவ்வளவு முக்கியமான விடயத்தில் தங்கள் கருத்தை வெளிப்படுத்த வாய்ப்பு இருக்க வேண்டும் என்று அவர்கள் வாதிடுகின்றனர். இந்த கட்டத்தில் இறுதி முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை. ஒப்பந்தங்கள் வாக்கெடுப்பு இல்லாமல் தொடருமா அல்லது வாக்கெடுப்பு இன்னும் தானாக முன்வந்து நடத்தப்படுமா என்பது இன்னும் தெரியவில்லை. சுவிட்சர்லாந்தில் இயற்கை விவசாய நடவடிக்கைகள் வெகுவாக அதிகரித்துள்ளன. அதிகளவான காணிகளில் இயற்கை விவசாயம் முன்னெடுக்கப்படுகிறது. 1996ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது தற்போது இயற்கை முறையிலான விவசாயம், குறிப்பாக மரக்கறி செய்கைகள் அதிகரித்துள்ளன. 1996ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது தற்போது 6 மடங்காக விவசாய செய்கைகள் அதிகரித்துள்ளன. சுவிஸ் மத்திய புள்ளி விவரவியல் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டது. பயிர்ச்செய்கைகளில் ஈடுபடும் விவசாயிகளில் 25% விவசாயிகள் இயற்கை மரக்கறி செய்கையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது சுமார் 1250 ஹெக்டேயர் மரக்கறி செய்கை மேற்கொள்ளப்படுவதாக கூறப்படுகிறது. இயற்கை அல்லது செயற்கை முறையில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறித்து கூடுதல் கரிசனை கொள்வதில்லை என தெரிவிக்கப்படுகிறது. ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் சுவிட்சர்லாந்து பின்னடைவை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டிரான்ஸ்பேரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிதி செலவை, தனிப்பட்ட ஊழல் மோசடிகள், மோசடிகளை அம்பலப்படுத்துவோர் பாதுகாப்பு போன்ற விவகாரங்களில் சுவிட்சர்லாந்து உரிய முறையில் ஆதரவு வழங்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து பொதுத்துறையில் நிலவும் ஊழல் மோசடிகளை தவிர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. உலகளவில் பொதுத்துறை நிறுவனங்களில் ஊழல் மோசடிகள் அதிகளவில் காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. பாசல் யூரோ சர்வதேச விமான நிலையத்தில் பதற்ற நிலைமை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. விமான நிலையத்தில் இருந்த பயணிகள் பாதுகாப்பான முறையில் வெளியேற்றப்பட்டனர். எவ்வாறெனினும் ஏற்கனவே விமானங்களில் ஏறியிருந்தவர்கள் விமான பயணங்களை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டனர். விமான நிலையத்தில் குண்டு பீதி காரணமாக இவ்வாறு பயணிகள் பாதுகாப்பான முறையில் விமான நிலையத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கலாம் என ஊடகம் வெளியிட்டுள்ளது. சுவிஸ் எல்லை பாதுகாப்பு படையினர், பிரான்ஸ் ராணுவத்தினர் ஆகியோர் விமான நிலையத்தில் பிரசன்னமாகியிருந்தனர் என தெரிவிக்கப்படுகிறது. பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்காக வருந்துவதாக விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த 12 வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் 076 380 46 74. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. திங்களன்று பிற்பகல் 3:30 மணிக்கு பிறகு விண்டத்தூர் நகர காவல்துறையின் ரோந்து பணியாளர்கள் ரயில் நிலையம் அருகே சிறுவன் ஒருவன் ஒரு மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதை கவனித்தனர். அதிகாரிகள் டிரைவரை நிறுத்தி சோதனை செய்ய முயன்ற போது போலீசாரின் அறிவுறுத்தலுக்கு அவர் பதிலளிக்கவில்லை. மாறாக அவர் தனது சிறிய மோட்டார் சைக்கிளில் தப்பிக்க முயன்றார். போலீசார் அவரை பின்தொடர்ந்து துரத்திய போது சிறுவன் விண்டத்தூர் மையத்தில் பல தெருக்களில் ஓடினார். அவர் போக்குவரத்து விதிகளை பின்பற்றாமல் சைக்கிள் பாதைகளிலும் பாதசாரி மண்டலங்கள் வழியாகவும் ஓட்டி தனக்கு மாத்திரமன்றி அந்த வழியாக செல்பவர்களுக்கு ஆபத்தை விளைவித்தார். அது மாத்திரமன்றி 15 வயது இளைஞன் தனது ஆபத்தான சவாரி மற்றும் காவல்துறையிடமிருந்து தப்பிப்பதை கேமரா மூலம் படம் பிடித்தான். இறுதியாக விண்டத்தூர் நகரத்தில் வைத்து சூரிச் கண்டோனல் போலீசாரின் ரோந்து படையினர் அந்த வாலிபரை தடுத்து நிறுத்தியது. இதையடுத்து அவரை விண்டத்தூர் நகர போலீசார் கைது செய்தனர். அந்த இளைஞனிடம் இதுவரை வழக்கமான ஓட்டுநர் உரிமம் இல்லாததால் அவரது கற்றல் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டது. சிறிய மோட்டார் சைக்கிளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சென்ட் காலனில் உள்ள ஒருவர் புதன்கிழமை பிப்ரவரி 12, 2025 அன்று தன்னுடைய நாயுடன் குப்சென்சி பகுதியில் நடந்து செல்லும் போது ஒரு அதிர்ச்சியூட்டும் விடயம் ஒன்றை கண்டுபிடித்தார். அவர் வேண்டுமென்றே கண்ணாடி துண்டுகளால் நிரப்பப்பட்ட பிராத் வூஸ்ட் ஒன்றை கண்டுபிடித்தார். இது அதை உட்கொண்ட எந்த விலங்கையும் கடுமையாக காயப்படுத்தக்கூடும். இந்த சம்பவம் பிற்பகலன்று நாய் உரிமையாளர் புதர்களில் இருந்து தனது செல்லப்பிராணி எதையோ வெளியே இழுப்பதை கவனித்த போது நிகழ்ந்தது. விரைவாக செயற்பட்டு நாய் அதை விழுங்குவதற்கு முன்பு அதன் வாயிலிருந்து பொருளை அவர் அகற்றினார். நெருக்கமான பரிசோதனையில் அது உடைந்த கண்ணாடியால் மூடப்பட்ட ஆபத்தை விளைவிக்கக்கூடியது என்பதை உணர்ந்தார். காயங்கள் குறித்து கவலைப்பட்ட அவர் முன்னெச்சரிக்கை பரிசோதனைக்காக உடனடியாக தனது நாயை ஒரு கால்நடை மருத்துவரிடம் அழைத்து சென்றார். அதிர்ஷ்டவசமாக எந்த காயங்களும் காணப்படவில்லை. புகாரை தொடர்ந்து சென்காலன் நகர காவல்துறை அப்பகுதியில் உள்ள அனைத்து நாய் உரிமையாளர்களுக்கும் பொது எச்சரிக்கை விடுத்தது. செல்லப்பிராணி உரிமையாளர்கள் நடைபயணங்களின் போது கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கவும், தங்கள் விலங்குகள் எடுக்கக்கூடிய சந்தேகத்துக்கிடமான பொருட்களை கவனிக்கவும் அவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான எதையும் கண்டிருக்கக்கூடிய சாட்சிகளையும் அதிகாரிகள் தேடி வருகின்றனர். குப்சென்சியை சுற்றி மேலும் இவ்வாறான ஆபத்தான இறைச்சிகள் வீசப்பட்டுள்ளதா என்று போலீசார் விசாரிக்கின்றனர். மேலும் இந்த ஆபத்தான செயலுக்கு காரணமானவர்களை கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த கொடூரமான மற்றும் சட்டவிரோத செயல் விலங்குகளுக்கு கடுமையான துன்பத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். அதிகாரிகள் இந்த விடயத்தை மிகவும் தீவிரமாக எடுத்துக் கொள்கிறார்கள். மேலும் குற்றவாளியை கண்டுபிடிக்க உதவுமாறு பொதுமக்களை அழைக்கிறார்கள். புதன்கிழமை பிப்ரவரி 12, 2025 அன்று லூசர்ன் மாகாணத்தில் உள்ள லாங்கன் ரைடு அருகே மெக்கஸ்திராசவில் ஒரு கடுமையான விபத்து நடந்தது. 2 கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. மேலும் 3 பேர் காயமடைந்தனர். அட்லிஜென்ஸ் வில்லஸ்திராசவில் காலை 11:45க்கு சற்று முன்பு விபத்து ஏற்பட்டது. விபத்துக்கான காரணம் இன்னும் தெரியவில்லை. 45, 50 மற்றும் 53 வயதுகளை உடைய காயமடைந்தவர்களுக்கு சம்பவ இடத்திலேயே மருத்துவ உதவி வழங்கப்பட்டது. ஆம்புலன்ஸ்கள் அவர்களை மேலதிக சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு கொண்டு சென்றன. விபத்துக்கு பின்னர் மெக்கஸ்திராஸ் மற்றும் அட்லிஜென்ஸ் வில்லஸ்திராஸ் 4 மணி நேரம் மூடப்பட்டன. இதனால் மெக்கன் மற்றும் அட்லிஜென்ஸ்வில்லுக்கு இடையே போக்குவரத்து தாமதங்கள் ஏற்பட்டன. அட்லிஜென்ஸ்வில் மற்றும் மெக்கன் தீயணைப்பு துறையினர் ஓட்டுநர்கள் பிற வழிகளை கண்டறிய உதவும் வகையில் மாற்று பாதைகளை அமைத்தனர். விபத்துக்கான காரணத்தை காவல்துறை இன்னும் விசாரிக்கிறது. வேகம், சாலை நிலைமைகள் அல்லது ஓட்டுநர் தவறுகள் சம்பந்தப்பட்டதா என்பதை அவர்கள் சரிபார்க்கின்றனர். எனினும் இது பற்றிய மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.